இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் விரைவில் எல்ஜேகே சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி, ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டி. புதுச்சேரி மக்களுக்கு கிடைக்குமா பொங்கல் ரொக்க பரிசு? ஆளுநர் தலைமை செயலருடன் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்திய முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொக்கத்தொகை வழங்குவது தொடர்பாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தில் மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி அரசும் பொங்கல் ரொக்க பரிசு வழங்க திட்டமிட்டுள்ளது. போதிய நிதி இல்லாத சூழ்நிலையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தொலைபேசி வழியே முதலமைச்சர் ரங்கசாமி ரொக்க பரிசு வழங்குவது தொடர்பாக நிதி கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பரிசு தொடர்பாக கடந்த வாரமே முதல்வர் ரங்கசாமி ஆளுநர் மாளிகைக்கு கோப்பு அனுப்பியிருந்தார். மேலும் தேர்தலை நெருங்கி வரும் நிலையில் அண்டை மாநிலமான தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகையை விட அதிகமாக கொடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பதாக ஆளும் என் ஆர் காங்கிரஸ் அரசு கருதுகிறது. ஏற்கனவே பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பொங்கல் ரொக்க பரிசு வழங்குவது தொடர்பாக துணைநிலை ஆளுநரை நேரில் சந்தித்து வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் பண்டிகை வர சில தினங்களே உள்ள நிலையில் லோக்நிவாசில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து பொங்கல் தொகை வழங்குவது குறித்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினார். ஆலோசனையின் போது குடும்ப அட்டைக்கு தலா ரூபாய் நான்காயிரம் வழங்கலாம் என இறுதி செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சி மகளிர் அணி சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் திருவிழா, பரிசளிப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குண்டுபாளையம் பகுதியில் நடைபெற்ற இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பரிசுகளையும் மகளிர் மற்றும் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மகளிர் அணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், மண்டல பொதுச் செயலாளர் முனைவர் கண்ணபிரான், ஜே சி எம் மக்கள் மன்ற உறுப்பினர்கள் அயூப் கான் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு போராட்டங்களை லட்சிய ஜனநாயக கட்சி தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் பெண்கள் பாதுகாப்பற்ற சூழலில் வாழ வேண்டிய நிலை இருப்பதாகவும், இதற்கு உடனடியாக மாற்றம் தேவை என்றும் அவர் கூறினார். சமீபத்தில் சிங்கப்பூரில் இரவு நேரங்களில் பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பை எடுத்துரைக்கும் வீடியோ ஒன்று வெளியானதை சுட்டிக்காட்டிய அவர், அதுபோல புதுச்சேரியிலும் பாதுகாப்பான நகரமாக மாற வேண்டும் என்பதே லட்சிய ஜனநாயக கட்சியின் நோக்கம் என வலியுறுத்தினார். மக்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும் நோக்குடன் தான் தாம் புதுச்சேரியில் களமிறங்கியுள்ளதாக கூறிய அவர், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கட்சி சார்பில் பல்வேறு சமூக மற்றும் மக்கள் நல நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி பாகூர் பாலியல் வழக்கு தொடர்பாக கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும், இதுபோன்ற பல்வேறு மக்கள் பிரச்சினைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம் என்றும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறினார். புதுச்சேரியை உலுக்கிய போலி மருந்து வழக்கை சிபிஐயிடம் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். லட்சிய ஜனநாயக கட்சிக்கு யாரும் எந்த நெருக்கடியும் அளிக்கவில்லை என்றும், இதுவரை தாம் உள்துறை அமைச்சரை சந்திக்கவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். கூட்டணி தொடர்பாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தன்னை பார்த்து பயப்படுவதால் காங்கிரஸ் கட்சி தன்னை பற்றி தவறாக விமர்சித்து வருவதாகவும், அவர்களின் ஓட்டுகள் லட்சிய ஜனநாயக கட்சிக்கு வரக்கூடும் என்ற அச்சமே இதற்கு காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது கூட்டணியை பொறுத்தே முடிவாகும் என்றும் கூறினார். முடிவில் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதே லட்சிய ஜனநாயக கட்சியின் அடிப்படை லட்சியம் என அவர் வலியுறுத்தினார். காங்கிரஸ் கட்சி அகில இந்திய பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பிரியங்கா காந்தியின் பிறந்த நாளை புதுச்சேரியில் காங்கிரசார் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்தும், தர்கா மற்றும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை செய்தும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர். காங்கிரஸ் கட்சி அகில இந்திய பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பிரியங்கா காந்தியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக பிரசித்தி பெற்ற விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இதேபோல் முல்லா வீதியில் உள்ள மௌலானா ஹஜ்ரத் சையது அகமத் மௌலானா சாயிபு தர்காவில் பிரியங்கா காந்தி நீடூழி வாழ வேண்டி சிறப்பு தொழுகையும், அதேபோல் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்காவில் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் காங்கிரசார் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கேக் வெட்டியும் பிரியங்கா காந்தியின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பழங்குடியின மக்களுடன் சமத்துவ பொங்கல் விழா தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பழங்குடியின மக்களுடன் இணைந்து சமத்துவ பொங்கல் விழா ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடு பொறையாத்தம்மன் கோவில் மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பழங்குடியின மக்களுடன் இணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினார். இந்த விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் உற்சாகமாக பங்கேற்று ஐநூறு மண்பாண்டங்களில் பொங்கல் வைத்து பாரம்பரிய முறையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி பாபு, மண்டல பொதுச் செயலாளர்கள் முனைவர் கண்ணபிரான், சுரேஷ், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பொருளாளர் அயூப் கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் Jose Charles Martin ever silver பாத்திரங்கள் கொண்ட தொகுப்புகளை வழங்கி மகிழ்வித்தார். முன்னதாக நமது பாரம்பரிய கலைகளான தப்பாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி சமத்துவ பொங்கல் விழாவை தொடங்கி வைத்த அவர் பழங்குடியின மக்களுடன் சேர்ந்து மண்பானையில் பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையின் பாரம்பரியத்தை உற்சாகமாக கொண்டாடினார். விழாவில் தப்பாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழா சமூக சமத்துவம், ஒற்றுமை மற்றும் பாரம்பரியத்தை வலியுறுத்தும் வகையில் அனைவரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்புற கலைஞர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார்.
அருமை அருமை அருமை. பொங்கல் பொங்கிவிட்டது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நமது பாரம்பரிய ஆட்டக்கலையை நமது தலைவர்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அர்ப்பணிப்போடு பணியாற்றி வருவதாக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதி திமுக சார்பில் தொகுதி செயலாளர் வடிவேல் ஏற்பாட்டில் திராவிட பொங்கல் விழா மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ஐயப்பன் கோவில் எதிரில் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில திமுக அமைப்பாளருமான சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி கலந்து கொண்டு திராவிட பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஏராளமான மகளிர் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். இதையடுத்து நாட்டுப்புற பாடல், இசை கச்சேரி, மயிலாட்டம், ஒயிலாட்டம் என தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுகள் நடைபெற்றன. மேலும் விழாவில் திமுக மூத்த முன்னோடிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அர்ப்பணிப்போடு பணியாற்றி வருவதாகவும், ஒரு வளமான வலிமையான புதுச்சேரியை உருவாக்குவதற்காக திமுக ஓடோடி வந்திருக்கிறது. உங்களில் ஒருவராக உங்களுக்காக ஓடோடி உழைப்பதற்கும் உங்களுக்கு பணி செய்ய உத்தரவிடுங்கள் என கேட்டு நாங்கள் வந்துள்ளோம். திராவிட முன்னேற்றக் கழக தாய் பாசம் மற்றும் சகோதர பாசம் கொண்ட இயக்கம். புதுச்சேரியை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக அமையும். வளமான வலிமையான புதுச்சேரியை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்றார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் பொங்கல் தொகுப்பினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷனில் வழங்கும் பரிசுப் பொருட்கள் தொகுப்பில் பச்சரிசி, நெய், பருப்பு, வெல்லம், சமையல் எண்ணெய் உள்ளிட்ட ரூபாய் எழுநூற்று ஐம்பது மதிப்புள்ள ஐந்து வகை பொருட்களின் பொங்கல் பொருட்களின் தொகுப்பை முதல்வர் ரங்கசாமி கடந்த வாரம் துவக்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மற்றும் எஸ் எஸ் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் தொகுப்பை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ பொதுமக்களுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாண்டி மெரினா கடற்கரையில் பிரம்மாண்டமான பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. சமூக ஆர்வலர்கள் கௌதம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி அவர் விழாவை சிறப்பித்தார். மேலும் விழாவின் முக்கிய நிகழ்வாக கலைஞன் சமூக சேவை அமைப்பின் பெயர் பலகையை அவர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மன்றத்தின் பொருளாளர் ஆயூப் கான் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். விழாவின் ஒரு பகுதியாக பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய மற்றும் கலாச்சார கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு மின் விசிறி, கேஸ் ஸ்டவ், அயன் பாக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். மேலும் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் நடனமாடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்குவித்தார். மக்கள் நலன், கலாச்சாரம் மற்றும் சமூக சேவையை ஒருங்கிணைக்கும் நோக்கில் இந்த பொங்கல் விழா நடத்தப்பட்டதாக நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா தமிழர் பண்பாடு, சமத்துவம் மற்றும் ஒற்றுமையை எடுத்துரைக்கும் வகையில் கல்லூரி வளாகத்தில் மிகுந்த உற்சாகத்துடனும் பாரம்பரிய பெருமையுடனும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் பெருமளவில் பங்கேற்ற இந்த விழா கல்லூரி வளாகத்தை முழுவதும் திருவிழா கோலத்தில் மாற்றியது. இவ்விழாவிற்கு தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் மற்றும் நிர்வாக இயக்குநருமான ஸ்ரீ தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் அறக்கட்டளையின் அறங்காவலர் டாக்டர் வைஷ்ணவி ராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பும் பெருமையும் சேர்த்தனர். நிகழ்ச்சி தொடக்கமாக தேர்வு கட்டுப்பாட்டாளர் டாக்டர் எஸ் ஜெயக்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். அவர் விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள், பேராசிரியர்கள், பணியாளர்கள் மற்றும் மாணவர்களை அன்புடன் வரவேற்று விவசாயத்தின் அடையாளமாகவும் நன்றியுணர்வின் வெளிப்படையாகவும் திகழும் பொங்கல் பண்டிகையை சமத்துவத்துடன் கொண்டாடுவதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். மேலும் இத்தகைய விழாக்கள் சமூக ஒற்றுமை மற்றும் பண்பாடு புரிதலை வளர்க்கும் என்றார். அதனைத் தொடர்ந்து எஸ் எம் வி டிரஸ்டின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் தனசேகரன் பொங்கல் விழா உரையாற்றினார். அவர் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் சமத்துவ பொங்கலின் அடிப்படை கருத்தான சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் ஒன்றுபட்ட வாழ்வின் மதிப்புகளை விளக்கினார். மாணவர்களும் பணியாளர்களும் இம்மதிப்புகளை தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்முறை வாழ்க்கையிலும் பின்பற்றி பொறுப்புள்ள குடிமகனாக உருவாக வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான உரியடி, கயிறு இழுத்தல், பானை அலங்காரம் மற்றும் நெற்றிக்கோப்பை சவால் உள்ளிட்ட பாரம்பரிய மற்றும் மகிழ்ச்சிகரமான போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் பங்கேற்றவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டு விளையாட்டு மனப்பான்மையுடன் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதன் மூலம் விழாவில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் மேலும் அதிகரித்தது. இதனுடன் துறையின்படி மாணவர்கள் வழங்கிய குழு நடன நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தன. வண்ணமயமான உடைகள், இசை மற்றும் ஒருங்கிணைந்த அசைவுகளுடன் அரங்கேறிய நிகழ்ச்சிகள் கல்லூரி வளாகத்தில் ஒரு கலாச்சார மேடையாக மாறின. பொங்கலை முன்னிட்டு மாணவர்களுக்காக கட்டுரை எழுத்து, கவிதை எழுத்து மற்றும் பேச்சு போட்டிகள் போன்ற கல்வி சார்ந்த போட்டிகள் முன்கூட்டியே நடத்தப்பட்டன.
இப்போட்டிகளில் தங்களை படைப்பாற்றல் மற்றும் சிந்தனை திறனை வெளிப்படுத்திய மாணவர்களில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பெற்றவர்கள் தேர்வு செய்யப்பட்டு சமத்துவ பொங்கல் விழாவின் போது பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இது மாணவ மாணவிகளின் கல்வி மற்றும் பண்பாட்டு ஆர்வத்தை மேலும் ஊக்குவித்தது. மேலும் மல்லர் கம்பம், பறையாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் மயிலாட்டம் போன்ற பாரம்பரிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறின. இந்த நிகழ்ச்சியில் தமிழர் பாரம்பரியத்தின் செழுமையும் கிராமிய கலைகளின் அழகையும் வெளிப்படுத்தி மாணவர்களும் பேராசிரியர்களும் பெரிதும் ரசிக்கும் வகையில் அமைந்தன. நிகழ்ச்சியின் நிறைவாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் டாக்டர் கே வேல்முருகன் நன்றியுரை வழங்கினார். புதுச்சேரியில் இம்மாத இறுதிக்குள் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இன்று நாம் அனைவரும் சேர்ந்து பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் பொங்கலை கொண்டாடியுள்ளோம். புதுச்சேரியில் இந்த முறை ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்த மாத இறுதிக்குள் ஜல்லிக்கட்டு நடத்த முயற்சி செய்து வருகிறோம் என்றார். இங்குள்ள மக்களின் பல உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளது, மறுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு வீடு கூட இல்லை என்பது வேதனை அளிக்கிறது. உங்களுக்கு வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். லட்சிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பள்ளியில் கட்டிட புதுப்பிப்பு பணிக்காக சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். முத்தியால்பேட்டை சோலைநகர் சின்னாத்தா மேல்நிலைப்பள்ளி வடகிழக்கு பக்கம் உள்ள வகுப்பறைகள் மிகவும் சேதமடைந்ததைக் கண்டு அதை புதுப்பிக்க வலியுறுத்தி ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் அரசாணை பெறப்பட்டு மேற்படி வகுப்பறைகளை புதுப்பிப்பதற்கான பூமி பூஜை மற்றும் அருகில் உள்ள காட்டாமணிக்குப்பம் ஆரம்ப பள்ளி பின்புற மதில் சுவர் சேதமடைந்ததைக் கண்டு அதனை புதுப்பிக்க ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை ஆகிய இரண்டு பணிகளுக்கான பூமி பூஜை செய்து இன்று மேற்படி பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் பிரிவு இரண்டு செயற்பொறியாளர் பக்தவச்சலம் மற்றும் உதவி பொறியாளர் வேல்முருகன், இளநிலை பொறியாளர் திருவாகர் நீலகண்டன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குனர் சிவகாமி, துணை இயக்குனர் ராமச்சந்திரன், முதன்மை கல்வி அலுவலர் அனிதா, சின்னாத்தா மேல்நிலைப்பள்ளி முதல்வர் சாய் வர்கீஸ், காட்டாமணிக்குப்பம் பள்ளி தலைமை ஆசிரியர் பாலசுப்பிரமணியம், ஆசிரிய பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் திரளாக வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் வில்லியனூர் தொகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. வில்லியனூர் தொகுதி எல்ஜேகே கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் வில்லியனூர் தென்கோபுரம் வீதியில் சமத்துவ பொங்கல் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு மகளிருக்கான கோலப் போட்டி, குழந்தைகளுக்குமான பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு தங்க காசுகளும், குளிர்சாதன பெட்டி, தொலைக்காட்சி, கலந்து கொண்ட அனைத்து மகளிருக்கும் புடவைகள் மற்றும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் புதுவை வேத பாரதி சார்பில் பாவை விழா கூடாரை வள்ளி நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் புதுவை வேதபாரதி சார்பில் பாவை விழா கூடாரை வள்ளி நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது ஆலய நிர்வாக அதிகாரி சந்தானராமன் தலைமையில் நடைபெற்றது. அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாவை விழாவை துவக்கி வைத்தார். இதனை முன்னிட்டு அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் திருப்பாவை பாராயணம், இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளை வழங்கி பக்தி நிறைந்த சூழலில் இறைவனுக்கு பாடல்களை சமர்ப்பித்தனர். மாணவர்கள் அனைவரும் ஸ்ரீ ஆண்டாள் அருளை பெற்றனர். நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். உற்சவதாரர்கள் செல்வராஜன், சாந்தா குடும்பத்தினர்கள் மற்றும் குமுகாயம் நண்பர்கள் வட்டம் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான முழுமையான ஏற்பாடுகளை புதுவை வேதபாரதி ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர் சிறப்பாக செய்து வைத்திருந்தார். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தமார்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த அன்பே சிவம் மகளிர் சுய உதவிக்குழு தலைவி தனலட்சுமி லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தன்னை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டார். உடன் பொதுச் செயலாளர் துரைசாமி, மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ், அரியாங்குப்பம் தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகி வாழுமுனி ஆகியோர் இருந்தனர். இந்திரா நகர் தொகுதி திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதி திமுக கழக அலுவலகத்தில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியானது இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலும் அவைத்தலைவர் கோதண்டராமன் முன்னிலையிலும் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் காந்தி தனது மனைவி கவிதாவுடன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் முழு உடல் உறுப்பு தானம் செய்ததற்கு இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் நிர்வாகிகள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி சந்தித்து இந்திரா நகர் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் வாழ்த்து பெற்றனர். எஸ்ஐபி அபாக்கஸ் சார்பில் பட்டானூர் சங்கமித்ரா கன்வென்ஷன் சார்பில் நடந்த மண்டல அளவிலான அபாக்கஸ் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு புதுச்சேரி முதல்வர் பரிசுகளை வழங்கினார். சென்னை தலைமையிடமாக கொண்டு இந்தியா முழுவதும் இருபத்தி மூன்று மாநிலங்களில் ஆயிரத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மையங்களில் எஸ்ஐபி அபாகஸ் மாணவர்களுக்கு கற்றல் திறனை மேம்படுத்தும் நோக்கில் ஆண்டுதோறும் அபாகஸ் போட்டி நடத்தி வருகிறது. இந்த ஆண்டுக்கான மண்டல அளவிலான அபாகஸ் போட்டி நேற்று புதுச்சேரி அடுத்துள்ள பட்டானூர் சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் இருந்து ஆயிரத்து ஐநூறு மாணவர்கள் பங்கேற்றனர். இரண்டு சுற்றுகளாக நடந்த போட்டியில் மொத்தம் எழுநூறு மாணவர்கள் வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் எஸ்ஐபி அபாக்கஸின் தலைமை அதிகாரி சஞ்சீவ் மேனன், மாநில தலைவர் ரவிசங்கர், முகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை வினோத், சர்க்குணன் மற்றும் அவர்களது அணியினர் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு ஓடையில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் மதிப்பீட்டில் பாதுகாப்பு சுவர் கட்டுமான பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு வருவாய் கிராமத்தில் திருவண்ணாமலை பிரதான சாலை, வழுதாவூர் சாலை சந்திப்பு, நான்கு வழி சாலை சந்திப்பில் இருந்து தெற்கே பம்பை ஆற்றங்கரை வரை செல்லும் செல்லிப்பட்டு ஓடையில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரம் மதிப்பீட்டில் பாதுகாப்பு சுவர் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் பாவாடை, தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் puducherry நகர பிரிவும் கேலோ பாரத் puducherry நகர பிரிவும் இணைந்து பெண்களுக்கான தற்காப்பு கலை பயிற்சி முகாமை புதுச்சேரியில் மிக சிறப்பாக நடத்தினர். இந்த பயிற்சி முகாமில் புதுச்சேரியின் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தற்காப்பு கலை பயிற்சிகளை பெற்றனர். நிகழ்ச்சியின் சிறப்பு பயிற்றுநராக ஜோதி சிலம்பம் சத்திரிய குருத்தலத்தின் நிறுவனர் கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் ஜோதி செந்தில்கண்ணன் கலந்து கொண்டு பெண்களுக்கான தற்காப்பு கலையின் முக்கியத்துவத்தையும் அவசியமான தற்காப்பு நுட்பங்களையும் மாணவிகளுக்கு விளக்கி பயிற்றுவித்தார். இந்த விழாவை மேலும் சிறப்பிக்கும் வகையில் மலேசியா நாட்டின் மத்திய அமைச்சர் ஒய் பி டத்தோ சிவனேசன் ஆச்சலிங்கம், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பவானி மற்றும் வசந்தி ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சியில் பங்கேற்ற மாணவிகளுக்கு தங்களது கரங்களால் சான்றிதழ்களை வழங்கி மாணவிகளை ஊக்குவித்தனர். இந்த நிகழ்ச்சி நகர செயலாளர் கிருஷ்ணா, நகர இணை செயலாளர் அனுப்பிரியா, வில்லியனூர் நகர செயலாளர் விமலா, நகர துணைத் தலைவர் டாக்டர் உதயா சூரியன் மற்றும் கேலோ பாரத் puducherry நகர பிரமுகர் டாக்டர் தனலட்சுமி ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் விரைவில் எல் ஜே கே சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி, ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டி. புதுச்சேரி மக்களுக்கு கிடைக்குமா பொங்கல் ரொக்க பரிசு? ஆளுநர் தலைமை செயலருடன் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்திய முதல்வர் ரங்கசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.